கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி, ஒரு நாலஞ்சு துண்டு வந்து குக்கும்பர், அதாவது வெள்ளரி வந்து நம்ம சேர்த்துக்கலாம். இது கூட வந்து ஒரு அரை எலுமிச்சை, ஒரு சின்ன துண்டு இஞ்சி. ஸோ இது எல்லாத்தையுமே எலுமிச்சை ஜூஸ் ஆக்கிடணும். ஸோ சின்ன துண்டு இஞ்சியை வந்து நீங்கள் தோல் சீவி சின்ன சின்னதாக நறுக்கி போட்டுட்டு ஸோ நல்லா ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி விட்டு மிக்சியில் வந்து அரைச்சிக்கணும். அதுக்கப்புறமா இதை வடிகட்டி ஒரு லிட்டர் அளவுக்கு இதில் தண்ணி வந்து நீங்கள் சேர்க்கணும். ஸோ இதை வந்து காலையில் வெறும் வயிற்றுல கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நீங்கள் குடிக்கணும். ஸோ அதாவது ஒரு ஒன் ஹவருக்குள்ளே நீங்கள் வந்து குடிக்கணும். அட்ட ஸ்ட்ரெச் குடிக்க வேண்டாம், அட்ட ஸ்ட்ரெச் குடிக்கக்கூடாது. ஒரு ஒன் ஹவருக்குள்ளே இந்த ஜூஸை வந்து நீங்கள் குடிக்கிறீங்க அப்படின்னா உங்கள் கல்லீரலை நல்லா வந்து சுத்தம் பண்ணும். நிறைய இன்னைக்கு நம்ம வந்து ப்ரிசர்வேட்டிவ் சேர்ந்த ஃபுட்டு சாப்பிட்றோம். பிஸ்கெட்ஸ்லேருந்து பீஸாலேருந்து பர்கர்லேருந்து எல்லாமே ஆல்ரெடி வந்து குக்ட் அண்ட் ப்ரிசர்வ்டு தான். ஸோ அந்த மாதிரி ஃபுட்டை சாப்பிடும்போது கல்லீரலை சுத்தம் பண்ண வேண்டியது ரொம்ப அவசியம். கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி, ஒரு நாலஞ்சு துண்டு வந்து குக்கும்பர், அதாவது வெள்ளரி வந்து நம்ம சேர்த்துக்கலாம். இது கூட வந்து ஒரு அரை எலுமிச்சை, ஒரு சின்ன துண்டு.